வணக்கம் sigappu Nada நேயர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தவெகவும் தேமுதிகவும் கூட்டணி சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. இதை பத்தின பேச்சுக்கள் பல வருஷமாவே இருந்துகிட்டு தான் இருக்கு. எப்படியும் விஜய் அரசியலுக்கு வந்தா விஜயகாந்தோட தான் கூட்டணி இருப்பாருன்னு இருந்தாலும் கடைசி ஒரு ஒன்னு ரெண்டு மாசமாவே இதோட பேச்சு அடிபட்டுட்டு தான் இருக்கு. இருந்தாலும் தேமுதிகல இருக்கிற விஜயகாந்தோட பையன் பிரபாகரன் பாத்தீங்கன்னா அவ்வப்போது என்ன பேசிடுவாருன்னா, இந்த மாதிரி நான் தான் பேண்ட் சட்டை போட்டேன், புதுசா வந்தவங்களால இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசின பேச்சுக்கள் எப்படி இருந்துச்சுன்னா, இவர் விஜயோட கூட்டணி வைக்க மாட்டாருன்னு இருந்துச்சு. பட் கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகி இப்ப இவங்க கூட்டணி வைக்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய டவுட்டாவே இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பாத்துடலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் மாநாட்டுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, யாரு வேணாலும் கூட்டணியில வரலாம், எங்க கூட கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி பாத்தீங்கன்னா அதிமுகவோட பிஜேபி கூட்டணி இருந்தனால அதிமுக வந்து எண்பத்தி ஒரு சீட்ஸ் ஆஃபர் பண்ணாலும் விஜயால அதை ஏத்துக்கவே முடியல, பிஜேபியோட கூட்டணி இருக்கிறதுனால. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது சரி இங்க திமுகவோட சேர்ந்துக்க முடியாது, பாமகவோடையாவது சேர்ந்துக்கலாம் அப்படின்னு போய் பார்த்தா அங்க பாமகலே பல பிரச்சனை நடக்குது. இப்ப கடைசியா விட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா தேமுதிக மட்டும்தான். தேமுதிக வந்து அதிமுகவோட கூட்டணி இருந்தாங்க, கொஞ்சம் சீட்டு வாங்கலாம்னு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டாங்க. பட் அவங்களால ஒண்ணுமே முடியல. சோ தேமுதிக பாத்தீங்கன்னா அப்படியே அவாய்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்ப தேமுதிகவும் தவெகவும் மட்டும்தான் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ஷன் சொல்லுது. இப்ப வந்து தேமுதிக கட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனனால ஒரு அனுதாப அலை வந்து இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்தோட மகன் அங்க போய் தேர்தலில் நிற்கும் போது பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல கடைசி ஒரு சில ஓட்டுகள் வித்தியாசத்துலதான் அவர் தோத்து போயிருப்பாரு. இது வரைக்கும் தேமுதிக சீட்டே வாங்க முடியாது அப்படிங்கிற நிலையில இவர் இது வரைக்கும் போயிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போதே வந்து ஹாப்பியா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பிரேமலதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது தான் தவெக தலைவர் விஜய் நல்லா யோசிச்சுட்டு இப்ப என்ன முடிவு பண்ணிருக்காருன்னா, சரி இப்ப தேமுதிகவும் யாரையும் சேர்த்துக்கல, இப்ப நம்ம கூட்டணி வைக்கணும்னா மாநாட்டுல திருப்பி அனௌன்ஸ் பண்ணோம். ஏன்னா மாநாட்டுல திருப்பி கூப்பிட முடியாது இல்லையா? சோ வந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாளப்ப நாங்களும் தேமுதிகவும் கூட்டணியில இருக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அதுக்குதான் வந்து பெரிய பேச்சுவார்த்தையே போயிட்டு இருக்கு. ஒருவேளை தேமுதிகவோட கூட்டணி வச்சுட்டாங்கன்னா தேமுதிக கண்டிப்பா அதிமுகவோடவும் இருக்கணும்னு நினைப்பாங்க, அப்பதான் சீட்டு வாங்க முடியும். ஆனா அதிமுகலே பாத்தீங்கன்னா இப்ப பல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் அதிமுக என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க தனித்து தான் இருப்போம், தனித்து தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொன்னாலும் பிஜேபி வந்து அடிக்கடி வந்து உள்ள கொஞ்சம் குழப்பம் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸும் நம்ம பார்த்திருப்போம். அதாவது பிஜேபியோட ஆளுமை என்னைக்குமே தமிழ்நாட்டுல இருக்காது அப்படிங்கிறது மக்கள் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து எல்லா இடத்துலயுமே வந்து சொல்றாங்க. இருந்தாலும் இங்க அதிமுகக்கு பெரிய பேக் ஃபயரா இருக்கிறதே பிஜேபி தான் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இப்போ தவெக தனிச்சு நின்று ஜெயிக்க முடியுமா கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கு இருபத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டு இருக்கிற மாதிரி விஜய் அவர்களுக்கு பதினெட்டு சதவீதம் தான் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் தனித்து நின்னா ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதே வந்து உண்மை. சோ வந்து ஒரு நல்ல கட்டமைப்பு கொண்ட கட்சியோட சேர்ந்தா மட்டும்தான் இவர்களால ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கண்டிப்பா கூட்டணி பத்தி அவர் சொல்ல போறாரு. சோ தவெக விஜய் அவர்கள் யாரோட கூட்டணி சேர்ந்தா நல்லா இருக்கும், தேமுதிகவோட கூட்டணி சேர்ந்தா நீங்க ஆதரிப்பீங்களா அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.